இந்த கதையில் இடம்பெற்றுள்ள அனைத்தும் கற்பனையே. இந்த காணொளி ஏ ஐ உதவியுடன் உருவாக்கப்பட்டது. எனவே உச்சரிப்பு பிழைகள் இருக்கலாம். மேலும் காட்சிகள் பொருந்தி இருக்காது. இந்த கதைகள் சிறுவர்களுக்கு ஏற்றதல்ல.
மறுநாள் ஆறு பேரும் தங்கள் குதிரைகளில் ஏறி நீலகண்டத்தின் முகப்பைத் தாண்டி நீலகண்டத்தின் எல்லைக்கு வந்து சேர்ந்தனர். நீலகண்டத்தின் முகப்பிலிருந்த செழிப்பு எதுவும் நீலகண்டத்தின் எல்லையில் இல்லை. பழங்குடி பெண்ணான மகி குதிரையை விட்டு இறங்கி நின்றாள். இங்கிருந்து நாம் நடந்துதான் போக வேண்டும் என்று மற்ற ஐவரிடமும் சொன்னாள் மகி. சலீமும் இலக்குவனும் பழங்குடி தலைவனும் மற்றும் இரண்டு பழங்குடி இளைஞர்களும் தங்கள் குதிரைகளிலிருந்து இறங்கினர். நீங்க வந்து இருவரும் உங்கள் குதிரைகளை ஒரு நிழலான இடத்தில் கட்டிவிட்டு வாருங்கள். நீங்கள் திரும்பிப் போகும்போது உங்களுக்கு குதிரைகள் தேவைப்படும் என்று சலீமையும் இலக்குவனையும் பார்த்துச் சொன்னாள் மகி. சலீமும் இலக்குவனும் மறைவான இடத்தில் நிழலான மரங்களில் தங்கள் குதிரைகளை கட்டிவிட்டு தங்கள் துப்பாக்கிகளை மட்டும் எடுத்துக்கொண்டு மீண்டும் மகி இருக்கும் இடத்திற்கு வந்தனர். பழங்குடிகள் தங்கள் குதிரைகளை சுதந்திரமாக விட்டுவிட்டனர். போகலாம் என்று நீலகண்டத்தில் நுழைந்தாள் மகி. அவளைத் தொடர்ந்து மற்ற ஐவரும் நடந்தனர். நீலகண்டத்தில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில மரங்கள் இருந்தன. மற்றபடி வெட்டவெளி போன்ற நிலம் அது. லேசான புற்களுடன் இருந்த நிலத்தில் ஆங்காங்கே புற்கள் இல்லாத மணல் திட்டுகளும் காணப்பட்டன. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நடந்த பிறகு நீண்ட மணல் பரப்பு கொண்ட பாலை நிலம் அவர்கள் கண்களுக்குப் புலப்பட்டது. இது வெறும் பாலை நிலமா என்று வியப்பாகக் கேட்டான் சலீம். இல்ல, இது வெறும் மாயத் தோற்றம். இங்கே நீலவண்ண பல்லிகள் சுற்றித் திரியும். அந்த பல்லிகளில் ஆளுக்கு ஒன்றை பிடித்துக் கொண்டு வாருங்கள் என்று சொன்னாள் மகி. நீல வண்ண பல்லிகளை வைத்து என்ன செய்யப் போகிறாள் என்ற கேள்வி சலீமுக்கும் இலக்குவனுக்கும் வந்தாலும் அதை குறித்து கேள்வி எழுப்பாமல் நீல வண்ண பல்லிகளை அங்கே கிடக்கும் பாறைகளுக்கு இடையே தேடினர். அடுத்த கால் மணி நேரத்தில் ஐவரும் ஆளுக்கு ஒரு நீலவண்ண பல்லியை பிடித்து வந்தனர். நீலவண்ண பல்லிகளின் தலையை துண்டித்துவிட்டு அதன் குருதியைக் குடியுங்கள் என்று சொன்னாள் மகி. பழங்குடிகள் எந்த கேள்வியுமின்றி அவள் சொன்னது போல் நீலவண்ண பல்லிகளின் தலையை பிடித்து கிள்ளி எறிந்துவிட்டு குருதியை குடித்தனர். சலீமும் இலக்குவனும் கொஞ்சம் தயங்கினர். பயப்பட வேண்டாம். இந்த நீலவண்ண பல்லிகள் நஞ்சு நிறைந்தது போல் காட்சியளிக்கும். ஆனால் உண்மையில் நஞ்சுத்தன்மை கொண்டவை அல்ல. எங்களை உருவாக்கியவர்கள் உருவாக்கிய இரசாயன சமிக்ஞைகளைக் கொண்ட பல்லிகள் இவை. ஒவ்வொரு நீலவண்ண பல்லியும் இந்த நிலத்தில் நுழைய உதவும் சாவி. இந்த பல்லிகளின் குருதியை குடிக்காமல் உள்ளே போனால் கண்ணைக் கட்டி காட்டில் விட்டது போல்தான் இருக்கும். மனிதர்கள் ஏன் உள்ளே போய் திரும்பி வர முடிவதில்லை என்பதுக்கு காரணம் இதுதான்.
இவற்றின் குருதி உங்கள் கண் பார்வையை மேம்படுத்தும். எங்கள் கடவுள்கள் உருவாக்கியிருக்கும் மாய தோற்றத்தை விலக்கும். இந்த மணல் பரப்பாகத் தெரியும் நீலகண்டம் உண்மையில் எப்படி இருக்கிறது என்று உங்களால் பார்க்க முடியும் என்று சொன்னாள் மகி. இலக்குவனும் சலீமும் கொஞ்சம் தயக்கத்துடன் அவர்கள் கையிலிருந்த பல்லிகளின் தலையை துண்டித்துவிட்டு குருதியை குடித்தனர். சட்டென்று மதுபானம் அருந்தியது போல் ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டது. அந்த உணர்வு ஒரு நிமிடம் வரை நீடித்தது. பிறகு பழையபடி நிலையான தன்மைக்கு வந்தனர் இலக்குவனும் சலீமும். அங்கே எந்த மணல் பரப்பும் இல்லை. மிக செழிப்பான மரங்கள் நிறைந்த நிலப்பகுதி அவர்கள் கண்ணில் பட்டது. தூரத்தில் உயரமான பல தூண்கள் வானத்தை நோக்கி வரிசையாக நின்றிருப்பதை இவர்கள் இருவராலும் பார்க்க முடிந்தது. எங்களை படைத்தவர்கள் இங்கே எங்களுக்கு எதையெல்லாம் விட்டுச் சென்றிருக்கிறார்கள் என்று சொல்கிறேன், வாருங்கள் என்று சொன்ன மகி அந்த செழிப்பான பகுதிக்குள்ளே நுழைந்தாள். அவளைத் தொடர்ந்து இவர்களும் உள்ளே நுழைந்தனர். உள்ளே போகப் போக பல வித்தியாசமான சிலைகளையும் பூமியில் மனிதர்கள் கட்டியெழுப்பிய கட்டிடங்களைப் போன்ற கட்டிடங்களையும் அங்கே பார்க்க முடிந்தது. சலீமும் இலக்குவனும் வியப்பு நிறைந்த கண்களுடன் அவற்றை கவனித்தனர். ஒரு குறிப்பிட்ட இடத்தில் வரிசையான சிற்பங்கள் இருந்தன. அவற்றை காட்டி மகி சொன்னாள், இந்த சிற்பங்கள் சொல்ல வரும் கதையை உங்களுக்கு விளக்கப் போகிறேன். அப்போதுதான் நாங்கள் எப்படி உருவாக்கப்பட்டோம் என்று உங்களுக்கு தெரியவரும் என்று சொன்ன மகி முதல் சிற்பத்தை கை நீட்டி காட்டினாள். அந்த சிற்பம் ஒரு உருண்டை வடிவ கோளத்தை அடையாளப்படுத்தியது. அந்த கோளம் வெப்பம் நிறைந்த நெருப்பு குழம்பு ஓடிக்கொண்டிருக்கும் உலகமாக காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த சிற்பம் போல்தான் முதலில் இந்த உலகம் இருந்தது. எந்த உயிருக்கும் சாத்தியமில்லாத உலகமாக இந்த உலகம் இருந்தது என்று முதல் சிற்பத்தை காட்டியவள் இரண்டாம் சிற்பத்திடம் நடந்தாள். இரண்டாம் சிற்பத்தில் அந்த நெருப்பு கோளத்தின் வானத்தில் மிகவும் மேம்பட்ட ஒரு வேற்று உலக வானத்துக் கப்பல் வந்து நிற்பது காட்டப்பட்டிருந்தது. இந்த சிற்பத்தில் உள்ளது போன்றுதான் எங்களை உருவாக்கிய கடவுள்கள் இந்த உலகத்திற்கு வந்தனர் என்று சொன்னாள் மகி. நீங்கள் வேறு ஒரு வேற்றுலக இனத்தால் உருவாக்கப்பட்டவர்களா என்று கேட்டான் சலீம். ஆம் என்று சொன்ன மகி அடுத்த சிற்பத்திடம் நடந்தாள். அந்த சிற்பத்தில் அந்த நெருப்பு கோளத்தை அங்கே வந்த வேற்றுலக இனம் தங்கள் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி குளிர்விக்கும் வேலையைச் செய்கின்றனர். இந்த சிற்பத்தில் இருப்பது போல்தான் எங்கள் உலகம் செயற்கையாக குளிர்விக்கப்பட்டது என்று சொன்ன மகி அடுத்த சிற்பத்திடம் போனாள். சலீமும் இலக்குவனும் வியப்பு குறையாமல் அவளைத் தொடர்ந்தனர். பழங்குடி தலைவனும் பழங்குடி இளைஞர்களும் ஒரு புனித இடத்தில் நடப்பது போல் மிக அமைதியாகவும் கவனமாகவும் அந்த சிற்பங்களிடையே நடந்து வந்தனர். அடுத்த சிற்பத்தில் குளிர்விக்கப்பட்ட அந்த நெருப்பு கோளம் மீண்டும் நிலையில்லாமல் வெப்பத்தன்மை கொண்டதாக மாறுகிறது. இதனால் அந்த வேற்றுலக இனம் மீண்டும் அந்த நெருப்பு கோளத்தை குளிர்வித்து அது மீண்டும் வெப்பமாக மாறாமல் இருக்க உயரமான தூண்களை உருவாக்கி அதில் தங்கள் தொழில்நுட்பங்களை வைத்து இந்த உலகம் நிலையான காற்று மண்டலத்தை பெறும்படி செய்கின்றனர்.
அங்கே தெரியும் தூண்களுக்கு எங்கள் இனத்தை விட வயது அதிகம். இந்த உலகம் நெருப்பு கோளமாக மாறாமல் நிலையாக இருக்க காரணமே அந்த தூண்கள்தான். அந்த தூண்கள் உருவாக்கப்பட்டதைத்தான் இந்த சிற்பம் அடையாளப்படுத்துகிறது என்று தூரத்தில் தெரிந்த உயரமான தூண்களை காட்டி சொன்ன மகி அடுத்த சிற்பத்திடம் நடந்தாள். அடுத்த சிற்பம் இந்த உலகத்தின் நிலப்பகுதியில் மரங்கள், செடிகள், விலங்குகள், பறவைகள் என்று அனைத்தையும் அந்த வேற்றுலக இனம் உருவாக்குவதை காட்சிப்படுத்தியது. அது மேலும் இந்த உலகத்தில் முதல் மரத்தின் பூவும் அந்த பூ முதல் காயாக மாறியதையும் அந்த காய் முதல் பழமாக மாறியதையும் காட்சிப்படுத்தியது. மேலும் விலங்குகளின் இனப்பெருக்கம் காட்சிப்படுத்தப்பட்டது. இந்த சிற்பம் எங்கள் கடவுள்கள் இந்த உலகத்தை உயிர் சூழ்நிலை கொண்ட அமைப்பாக மாற்றியதை காட்சிப்படுத்துகிறது என்று சொன்ன மகி அடுத்த சிற்பத்திடம் போகிறாள். அடுத்த சிற்பத்தில் வேற்றுலக இனத்தின் விஞ்ஞானி ஒருவன் தங்கள் மரபணுவை வைத்து இந்த உலகத்தின் கருப்பு கண் பழங்குடிகளை உருவாக்கிய நிகழ்வு காட்சிப்படுத்தப்படுகிறது. இந்த சிற்பம் எங்கள் கடவுள்களின் ஒரு துளி மரபணுவிலிருந்து நாங்கள் உருவாக்கப்பட்டதை காட்சிப்படுத்துகிறது என்று சொல்லி அந்த இறுதி சிற்பத்திடம் நின்றாள் மகி. நீ இந்த அளவுக்கு அறிவுடன் இருக்கிறாய், அது எப்படி? ஆனால் உங்கள் பழங்குடி இனத்தில் யாரும் உன்னைப் போல் அறிவுடன் இல்லையே, ஏன்? மேலும் உங்க கடவுள்களின் அறிவை வைத்து நீங்க மிகவும் மேம்பாடு அடைந்திருக்கலாமே என்று வியப்பாகக் கேட்டான் சலீம். நான் எங்கள் பழங்குடிகளின் தனித்துவ உருவாக்கம். எங்கள் பழங்குடிகள் அடிக்கடி இந்த நீலகண்டத்திற்கு வரக் காரணம் என்னை உருவாக்கத் தேவையான இரசாயன கலவையை தேடித்தான். எங்கள் பழங்குடிகள் அவர்களின் அறிவை வைத்து எப்படியோ என்னை உருவாக்கத் தேவையான இரசாயன கலவையை இங்கே தேடி கண்டுபிடித்தனர். பிறகு என்னை உருவாக்கினர். நான் அவர்களுக்கு நீங்கள் வரும் முன் இருந்த பழைய வாழ்க்கையை திருப்பித் தருவேன் என்று நம்புகிறார்கள் என்றாள் மகி. நீ என்ன இயந்திரமா என்று கேட்டான் சலீம். இல்லை, நானும் உயிர் உள்ள ஒருத்திதான். ஆனால் என்னுள்ளே எங்கள் கடவுள்கள் விட்டுச் சென்ற இரசாயன கலவை இருப்பதால் என் அறிவுத்திறன் மிக வேகமாக மேம்படும். என்னால் எளிதாக எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள முடியும். எங்கள் இன பழங்குடிகள் மிக மெதுவான அறிவு வளர்ச்சிக்கு ஏற்றது போல்தான் எங்கள் கடவுள்களால் உருவாக்கப்பட்டனர். ஏனெனில் அவசர வளர்ச்சியை விட அமைதியான வாழ்க்கை கொண்ட வளர்ச்சி இனிமையானது என்று எங்கள் கடவுள்கள் நினைத்தனர் என்று சொன்னாள் மகி. நீ எப்படி உருவாக்கப்பட்டாய் என்று சொல்லவில்லையே. நீ உருவாகக் காரணமான இரசாயன கலவை எங்கே இருக்கிறது என்று ஆர்வமாகக் கேட்டான் சலீம். என்னை பார்த்தால் அறிவிலி போல் தெரிகிறதா என்ன? எல்லாவற்றிலும் அவசரமும் பேராசையும் கொண்ட மனிதர்களான உங்களிடம் எங்கள் கடவுள்களின் அறிவை பகிர்ந்து கொள்வேனா என்ன என்று சிறிது ஏளனத்துடன் சொன்னாள் மகி. அவள் சொல்வதும் சரிதான் என்று சலீமும் இலக்குவனும் அமைதியாக நின்றனர். சரி, வாருங்கள், எங்கள் இனத்தை எப்படி நான் காப்பாற்றப் போகிறேன் என்று உங்களுக்கு காட்டுகிறேன் என்று சொன்ன மகி அங்கே இருந்த ஒரு பெரிய கட்டிடத்தின் உள்ளே கூட்டிப் போனாள். அவள் எல்லாம் தெரிந்தவள் போல் கச்சிதமாக நடந்து கொண்டாள். அந்த கட்டிடம் பளிங்கு கற்களால் கட்டப்பட்டு மிக நேர்த்தியான வடிவமைப்பு கொண்டிருந்தது. உள்ளே பல ஓவியங்களும் சிற்பங்களும் இருந்தன.
கற்பனையிலும் காண முடியாத ஓவியங்களைச் சுவர்களில் பார்க்க முடிந்தது. உள்ளே மிகவும் மேம்பட்ட ஒரு கணிப்பொறி அமைப்பு இருந்தது. அதன் முன் வந்து நின்றாள் மகி. அந்த கணிப்பொறியில் ஒரு பெரிய துளை இருந்தது. அதில் ஏழு விரல்களைக் கொண்ட தன் வலது கையை நுழைத்தாள். உடனே அந்த கணிப்பொறி உயிர் பெற்றது. மகி இந்த உலகத்திலிருக்கும் மனித இனத்தை அழிக்கும் வேலையைச் செய்யப் போகிறாளோ என்ற சந்தேகம் சலீமுக்கு வந்தது. அதனால் தன் இடுப்பு பட்டையிலிருந்த துப்பாக்கியின் அருகில் தன் கையை வைத்தபடியே அவள் பின்னால் நடந்து வந்து நின்றான். இலக்குவன் சலீமின் நோக்கத்தை குறிப்பறிந்தான் என்றாலும் அலட்டிக் கொள்ளாமல் அவள் பின்னால் நடந்து வந்து நின்றான். மகி அவள் மொழியில் ஏதோ பேசினாள். உடனே அவள் முன்னால்
கணிப்பொறியிலிருந்து.
ஒளித்திரை உருவானது. அதில் புரியாத மொழியில் எழுத்துருகள் தெரிந்தன. நீ என்ன பண்ற? மனிதர்களான எங்களை அழிக்கப் போகிறாயா என்று கொஞ்சம் சத்தமா கேட்டான் சலீம். அப்போது அவன் கை அவன் துப்பாக்கியில் இருந்தது. எந்த நேரமும் அதை அவன் பயன்படுத்துவான் என்பதை உணர முடிந்தது. மகி மெல்லத் திரும்பி சலீமையும் இலக்குவனையும் பார்த்தாள். உங்கள் மக்கள் எங்கள் நிலத்திற்கு வந்து எங்கள் மக்களைச் சொல்ல முடியாத அளவுக்கு துன்பத்தில் தள்ளி அடிமைகளைப் போல நடத்துகிறார்கள். ஆனாலும் நீங்கள் செய்த உதவிக்காக நான் அதையெல்லாம் தவிர்த்துவிட்டு நான் உங்களிடம் அமைதியாகத்தான் பேசுகிறேன். மேலும் உங்கள் கேள்விகளுக்கு பதில் சொன்னேன். ஆனால் நீங்கள் இன்னும் என்னிடம் ஒரு வகையான மேலாதிக்க தன்மையுடனே நடந்து கொள்கிறீர்கள். இந்த நீலக்கண்டத்தில் எப்போது நான் நுழைந்து விட்டேனோ அப்போதே உங்கள் மனிதர்களின் செயல்களை முடிவுக்கு கொண்டு வரும் அளவுக்கான வல்லமையை பெற்றவளாகிவிட்டேன். உங்க துப்பாக்கி ரவைகள் என்னை ஒன்னும் செய்யாது. சலீம், நீ என்னை நம்பல்லை என்றால் ஒரு முறை என்னைச் சுடு என்று சலீமை பார்த்துச் சொன்னாள் மகி. அப்போது பழங்குடிகளின் தலைவன், என்ன இது, உனக்கு ஏதாவது ஆகிவிடப் போகிறது மகி என்று பயந்து பேசினான். மகி மெல்லக் கையை உயர்த்தி பழங்குடிகளின் தலைவனை அமைதியாக இருக்கும்படி சைகை செய்தாள். பழங்குடிகளின் தலைவன் அமைதியானான். சலீம் மின்னல் போல் துப்பாக்கியை உருவி மகியை நோக்கிச் சுட்டான். அவன் துப்பாக்கியிலிருந்து வெளியேறிய ரவைகள் மகியின் உடலில் பட்டுத் தெறித்து கீழே விழுந்தன. ஆனால் அவளுக்கு ஒன்றும் ஆகவில்லை. நான் எதைச் செய்தாலும் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று இப்போது புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கிறது. அதைச் செய்து முடித்த பிறகு உங்களுக்கு நான் விளக்கம் கொடுக்கிறேன் என்று சொன்ன மகி மீண்டும் கணிப்பொறி ஒளித்திரையின் பக்கம் திரும்பி அவள் மொழியில் எதையோ பேசினாள். நமக்கு கீழேதான் இந்த பழங்குடிகள் என்ற மனிதர்களின் பொது பார்வையைக் கொண்டிருந்த சலீமும் இலக்குவனும் நாணி நின்றனர். அடுத்த அரை மணி நேரம் மகி அந்த கணிப்பொறி ஒளித்திரையின் முன்பு அவள் மொழியில் எதையோ பேசி கட்டளைகளைக் கொடுத்தாள். பிறகு தன் பழங்குடிகளின் தலைவன் பக்கம் திரும்பி அவர்கள் மொழியில் எதையோ மகிழ்வாகச் சொன்னாள். அந்த பழங்குடிகளின் தலைவனும் இரண்டு பழங்குடி இளைஞர்களும் அவர் முன்னால் மண்டியிட்டு வணங்கினர். அவள் அவர்களை தடுத்து தூக்கி நிறுத்தினாள். பிறகு மீண்டும் கணிப்பொறி ஒளித்திரை முன் வந்து ஏதோ சொன்னாள். அங்கே இருந்த பழங்குடி தலைவனும் அந்த பழங்குடி இளைஞர்களும் ஒளியாற்றல் போல் மாறி காணாமல் போய்விட்டனர். சலீமும் இலக்குவனும் அந்த நிகழ்வை புரியாமல் பார்த்தனர். மெல்ல மகி நடந்து சலீமின் அருகில் வந்தாள். அவனிடம் தன் வலது கையை நீட்டி கை குலுக்கினாள். மீண்டும் இலக்குவன் பக்கம் திரும்பி அவனிடமும் கை குலுக்கினாள். பிறகு அவள் பேசினாள். நீங்கள் மனிதர்களாக இருந்தும் நான் இங்கே வர உதவி செய்தீர்கள். அதற்கு நன்றி. மனிதர்களான நீங்கள் சிக்கலான ஓர் உயிரினம்.
என்பதில் மாற்றுக் கருத்து இல்ல. நீங்கள் மிக ஆபத்தான இனம். உங்கள் எந்த அவசரத்தில் நீங்கள் நிறைய விஷயங்களை நிர்மூலமாக்கி விடுகிறீர்கள். உங்கள் அயோக்கியத்தனங்களை மிக நேர்த்தியாக நியாயப்படுத்தி விடுகிறீர்கள். இருந்தாலும் உங்களை வாழ அனுமதிப்பதுதான் என் அறிவுக்கு நான் செய்யும் நியாயமாகும். உங்களைப் போல் என்னால் பழிவாங்க முடியாது. நாங்கள் அமைதியான வாழ்க்கையை விரும்பும் பழங்குடி இனம். இனி எங்களால் உங்களுக்கு எந்த சிக்கலும் வராது. இனி இந்த உலகம் மனிதர்களான உங்களுக்குச் சொந்தமானது. நாங்க இந்த உலகத்திலிருந்து எங்கள் கடவுள்கள் எங்களுக்காக உருவாக்கி வைத்திருக்கும் வேறு உலகத்திற்குப் போகிறோம். இங்கே உள்ள கணிப்பொறி தொழில்நுட்பம் மூலம் நான் கொடுத்த கட்டளைகளால் இன்னும் இரண்டு மணி நேரத்தில் இந்த உலகில் இருக்கும் எங்கள் மக்கள் யாவரும் ஒலி ஆற்றலாக மாற்றப்பட்டு நுண்ணிய ஆண்டவெளி புழுத்துளைகள் வழியாகப் போய்விடுவார்கள். மேலும் இங்கே நீலகண்டத்தில் எங்கள் கடவுள்களின் அறிவை வைத்துள்ள கட்டிடங்கள் இன்னும் மூன்று மணி நேரத்தில் நிலத்தின் உள்ளே போய்விடும். இந்த உலகத்தை நிலையாக வைத்திருக்கும் தூண்களை மட்டும் அப்படியே இருக்கும்படி விட்டுச் செல்கிறேன். அந்த தூண்களுக்கு ஏதேனும் நேர்ந்தால் இந்த உலகம் வாழத் தகுதியற்றதாக மாறிவிடும். அதையும் புரிந்து நடந்து கொள்ளுங்கள். இந்த இடத்திற்குள் வரத் தேவையான புரிதல் உங்கள் இருவருக்கு மட்டுமே தெரியும் என்பதால் கொஞ்சம் அறிவுடன் நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்ன மகி இருவரையும் விட்டு விலகி நின்றாள். நாங்கள் இங்கே இருந்து போய்விட வேண்டும், அப்படிதானே என்று கேட்டான் சலீம். ஆம். மேலும் உங்களுக்குச் சேர வேண்டிய பச்சை தங்கம் அந்த அறை முழுவதும் இருக்கிறது. உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கொண்டு மூன்று மணி நேரத்திற்குள் இந்த நிலத்தை விட்டு வெளியேறிப் போய்விடுங்கள் என்று சொன்ன மகி மறுகணம் ஒலி ஆற்றலாக மாறி மறைந்து போனாள். மகி அவள் சொற்களால் மனிதர்களின் செயல்பாடுகளை காரி உமிழ்ந்துவிட்டுப் போயிருக்கிறாள் என்று சலீமும் இலக்குவனும் புரிந்து கொண்டனர். புத்திசாலிகளுக்கும் அறிவாளிகளுக்கும் எப்போதும் வித்தியாசம் இருக்கிறது. புத்திசாலிகளிடம் எந்த அறமும் இருப்பதில்லை. ஆனால் அறிவாளிகள் அறத்தை மீற எப்போதும் தயக்கம் கொள்கின்றனர். புத்திசாலிகள் தங்கள் வெற்றியை மட்டுமே கவனத்தில் கொள்கிறார்கள். தங்கள் எதிரிகளை அழித்து ஒழிப்பதில் மிக நுட்பமாகச் செயல்படுகிறார்கள். ஆனால் அறிவாளிகள் எப்போதும் தங்கள் அறிவினால் தங்களுக்குள் ஏற்பட்ட அறத்திற்கு நியாயம் செய்ய முனைகின்றனர். அதாவது தங்கள் எதிரிக்கும் அருள்கின்றனர். மகி தன் இனத்தை வதைத்த நம் மனிதர்களை அழிக்காமலும் பழிவாங்காமலும் தன் இனத்திற்கும் மனிதர்களுக்கும் சிக்கல் வராத ஒரு வழியை தேர்வு செய்து கொண்டாள். அவள் சிறந்த அறிவாளி என்பதை நிரூபித்துவிட்டுச் சென்றிருக்கிறாள் என்று சொன்னான் சலீம். இலக்குவன் அவனுக்கு பதில் சொல்லாமல் நின்றான்.
மனிதர்களுக்கு தீங்கு செய்யாத அவளை சந்தேகத்தின் பேரில் காயப்படுத்த முயன்றேன் என்று நினைக்கும்போது வேதனையாக உள்ளது. கியாமத் என்னும் இறுதி தீர்ப்பு நாளில் அந்த யாருக்கும் பெரிய இறைவன் என்னை மன்னிப்பான் என்று நினைக்கிறேன் என்று அந்த அறையில் மண்டியிட்டு ஒருமுறை தன் கடவுளுக்கு வணக்கம் செய்தான் சலீம். இலக்குவன் மிக அமைதியாக நின்றான். ஏதாவது சொல் இலக்குவா என்று கொஞ்சம் கோபமாக கேட்டான் சலீம். நாம் வெறும் மனிதர்கள். ஒரு துப்பாக்கி ரவையால் நல்லவன் கெட்டவன் என்று எந்த பாகுபாடும் இல்லாமல் இரண்டு பேரையும் கொல்ல முடியும். நாம் வெறும் துப்பாக்கி ரவைகளைப் போன்றவர்கள். நம் மனதில் நம்மை உந்தித் தள்ளும் எண்ணங்கள் என்னும் துப்பாக்கியின் ரவைகள்தான் நாம். மனித இனத்தை அழித்து விடுவாளோ என்றுதானே சுட்டாய்?
பரவாயில்ல விடு. உயிர் பெருவழி அவள மற்றொன்று இது சூழ்நன் தான் முன் தூரம் என்ற குரல் எனக்கு நினைவுக்கு வருகிறது. நாம அதிக நேரம் இங்கே இருக்க முடியாது. நமக்கு உரிமையானதை எடுத்துக்கொண்டு நாம் போவோம் வா என்று பக்கத்து அறையை நோக்கி நடந்தான் இலக்குவன். சலீமும் அவனைத் தொடர்ந்து நடந்தான். சிறிது நேரத்தில் போதுமான அளவு பச்சை தங்கத்தை எடுத்துக்கொண்டு இரண்டு பேரும் அங்கிருந்து வெளியேறினர். நீலகண்டத்தை விட்டு வெளியேறி தங்கள் குதிரைகள் இருக்கும் இடத்திற்கு வந்தனர். பிறகு தங்கள் இருப்பிடத்தை நோக்கி தங்கள் குதிரைகளைச் செலுத்தத் தொடங்கினர். அடுத்த பதினைந்து தினங்களுக்குப் பிறகு தம் தன் இருப்பிடம் வந்து சேர்ந்தான் இலக்குவன். அதேபோல் சலீம் தன் சார்ந்தவர்களிடம் போய்ச் சேர்ந்து கொண்டான். மனிதர்கள் மத்தியில் திடீரென பழங்குடிகள் எல்லோரும் காற்றில் கரைந்தது போல் காணாமல் போய்விட்டதை குறித்து பல கதைகள் பேசப்பட்டுக் கொண்டிருந்தன. அடுத்த ஆறு மாதங்களில் ஜேம்ஸ் மற்றும் ஆலிஸின் மரணத்திற்கு காரணமானவர்களில் எஞ்சிய செபாஸ்டியன் மற்றும் மகேஷ் இருவரும் இலக்குவனின் ஸ்னைபர் துப்பாக்கிக்கு பலியானார்கள். மைய வங்கியின் மார்ச்சல் தலைமையிலான காவல் அமைப்பு இந்த கொலைகளுக்கான கொலையாளியை புதிய நகரத்தின் தாசிமட வீதிகளில் தேடிக் கொண்டிருந்தனர். கல்லுளி மங்கனான இலக்குவன் எப்போதும் போல ஏதும் அறியாதவன் போல் காட்டெருமை வேட்டைக்குப் போய் வந்து கொண்டிருந்தான். இவன் அக்கா இளம் மலரின் கணவன் ராமசாமி தாமிர நகரத்தில் உயர்தர மதுபான கடை ஒன்றை தொடங்கியிருந்தான். இளம் மலர் பல முறை கடைக்கு வரும்படி இவனை அழைத்தாள். இவன் போவது போல தெரியவில்லை. இலக்குவனின் முதல் கதை முடிவடைகிறது.